ஓம் சக்தி. மருவூர் தாயே போற்றி, குருவே போற்றி, அம்மா போற்றி, அம்மா போற்றி, மருவூர் தாயே போற்றி போற்றி.
அன்பு நண்பர்களே, இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி நான்கில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது முன்பு வரை சில அற்புத விஷயங்கள் எல்லாம் நடந்தது. அதை உங்களுக்கு வந்து ஒரு பாகம் பாகமாக ஒரு சின்ன சின்ன கதையாக சொல்லலான்னு இருக்கிறேன். அதாவது என்னுடைய அனுபவங்கள் என்ன கிடைச்சது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருவத்தூரில். இப்போ நம்ம செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்க இல்லையா மருவத்தூர். மருவத்தூரில் நம்ம அம்மா பங்காரடிகளார் அவரிடம் இருந்து நமக்கு என்ன விதமான அனுபவங்களை அவர் கொடுத்தார் அப்படின்றத நான் வந்து இந்த பதிவில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப காலமாக நான் வந்து பதிவு பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அதுக்கான நேரம் இப்போ தான் நினைக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி நாலு ஐந்து காலங்களில் வந்து ஒரு மோசமான காலகட்டம் எங்களுக்கு. எல்லாவற்றையும் இழந்து போன காலகட்டம். அடுத்த நாள் என்ன செய்யப்போகிறோம் என்று தெரியாத ஒரு காலகட்டம். அப்போ எங்களுக்கு கை தூக்கி உதவியது வந்து திருமதி பங்காரம்மா அவர்களும் Thiru Ramesh sir, doctor doctor Ramesh sir அவங்களும், அப்புறம் டாக்டர் ஸ்ரீதேவி மேடம், இவங்க தான் எனக்கு வந்து அந்த காலகட்டத்தில் எனக்கு வந்து உறுதுணையாக இருந்தாங்க. அப்போது எனக்கு வந்து இந்த ஸ்கேன் டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டு பண்ணி கொடுத்தாங்க. ஒரு வருமானத்துக்கு ஒரு வழியை வந்து அங்கே எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க.
ஸோ அந்த காலகட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களுக்கு மேலே நான் வந்து அங்கே மருவத்தூரில் தான் வந்து, அதாவது மருத்துவக் கல்லூரி வர்றதுக்கு முன்னாடி இருந்த லெவலில் நான் அப்போ வேலை செய்துட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு மருத்துவராக நான் வந்து அந்த ஸ்கேன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வது வந்து ஒரு பக்கமாக இருந்தாலும், இன்னொரு பக்கத்தில் வந்து எனக்கு வந்து நிறைய அமானுஷ்ய அனுபவங்கள் கிடைக்க ஆரம்பிச்சுது. அது அம்மாவிடமிருந்து எனக்கு நிறைய கிடைச்சதுன்றதை தான் நான் உண்மையை சொல்லணும். அதாவது இதை சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அதெல்லாம் நிறைய பேருக்கு நான் வந்து சொல்லி பார்த்துருக்கேன். ஆனால் அவங்கெல்லாம் யாரும் கேட்டதில்லை. நான் முதல் முதல்ல அந்த மருத்துவமனைக்கு சேர்றதுக்காக அந்த பிரிட்ஜு, அந்த மருத்துவமனைக்கு முன்னாடி அந்த மெயின் ரோட்டில் வந்து ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜில் நான் காரில் வந்துட்டுருக்கிறேன். அப்போ என்ன காட்சி அங்கே உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வானத்தில் வந்து தேவர்கள், சரிங்களா, அந்த ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அவங்க வந்து மலர் தூவி என்னை வரவேற்கிறாங்க. மலர் தூவி வரவேற்கிறாங்க. இதெல்லாம் கற்பனைக்கே எட்டாது. நம்ம யார் சொன்னாலும் பெருசாக கதை விட்றான் அப்படின்றத தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் அப்போல்லாம் வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த சித்தர் மார்க்கத்தை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் வந்து முழுக்க முழுக்க பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவன். சித்தர் மார்க்கம்னா என்னன்றதை அப்போ எனக்கு தெரியவே தெரியாது. அப்போ அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து மலர் தூவி வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் போய் வேலையில் ஜாயின் பண்ணுறோம். அதாவது இங்கே என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் வந்து அம்மாவை பார்க்கறதுக்கு வந்து கோயிலுக்கு போவாங்க. கோயிலில் வந்து அங்கே அருள்வாக்கு பீடத்தில் போய் தான் அவங்களால பார்க்க முடியும். மற்றபடி அவங்க வந்து கோயில் சுற்றி வரும்போது பார்ப்பாங்க, அப்படி தான் முடியும். ஆனால் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அம்மா கிஃப்ட்டு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, நாங்கள் இருந்த ஸ்கேன் ரூமுக்கு எதிர்க்க ரெண்டாவது ரூமில் வந்து நம்ம பங்காரு அம்மாவுடைய அந்த அவங்களுடைய தாயார் அவங்க வந்து அங்கே தான் பராமரிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப வயது வயது முதிர்ச்சியினால் அவங்க சொந்தமாக இயங்க முடியாத லெவலில் இருந்தது. அப்போ நாங்களாம் அப்பப்போ போய் அவங்கள பார்த்துட்டு வருவோம். பார்த்துட்டு பே அந்த சிஸ்டர்கிட்டலாம் பேசிட்டு எப்படி இருக்காங்க அம்மா, அவங்களுக்கு பிபி எவ்வளோ இருக்குது, என்ன இருக்குது அப்படின்னு அப்பப்போ சும்மா போய் டச் பண்ணிட்டு வருவோம். அதுக்குன்னு தனியாக டாக்டர்ஸும் வருவாங்க டீமு. இருந்தாலும் நாங்கள் அவுட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் நமக்கு சோறு போட்ட மகானாச்சே, அதனால் என்ன நம்ம நம்ம வயிற்று பசியை தீர்த்தவர் அவர். அப்போ வந்து அந்த ஒரு நன்றி உணர்ச்சியோடு நாங்கள் போய் போய் பார்ப்போம். அப்போ எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதம் ஒரு தடவையோ இல்லை வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ அம்மா எங்கள் பில்டிங்கை தேடி உள்ளே வருவாங்க. நாங்கள் வெறும் அருகாமையில் நாங்கள் வந்து அவங்கள தரிசிப்போம். அந்த ஒரு நிகழ்வு வந்து எங்களுக்கு ரொம்ப திருப்தியான நிகழ்வாக கிடைக்கும். எல்லாரும் போய் க்யூவில் நின்று அங்கேருந்து அடித்து பிடிச்சி பார்க்குறத விட எங்கள் பில்டிங்க்கு அவங்க வந்து அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக வருவார். அதே சாக்கில் நாங்கள் வந்து அவரை பார்த்துருவோம். ஸோ அம்மா எங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு இடமா எங்களுக்கு அந்த இடம் வந்து அமைஞ்சுது. அந்த இடத்துல வந்து நிறைய நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. அம்மா வந்து எப்படின்னா, நம்ம டாக்டர்ஸ் எல்லோரும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு போவாங்க. அம்மாவை போய் பார்க்கறதுக்கு எல்லோரும் ஒரு கும்பலாக வருஷத்துக்கு ஒரு தடவை போவாங்க. அப்போல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து அம்மாக்கிட்ட பேச பயப்படுவாங்க. ஆனால் நான் வந்து அம்மாக்கிட்ட கேள்விகள் கேட்பேன். ஏன்னா அம்மா தான் எனக்கு சொல்லிக் கொடுக்குது இல்லையா, அது சொல்லிக் கொடுக்குதுன்ற பட்சத்தில் அதெல்லாம் அங்கே கேட்டு தானே ஆகணும். அம்மா ரூபத்தில் ஆதிபராசக்தி இறங்கி வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறது, நிறைய விஷயங்களை சொல்லித்தராங்க. அப்போ அந்த கேள்விகளுக்கான பதிலை நம்ம அங்கே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்க்குறதுக்கே அவங்கவுங்க பயப்படுவாங்க. என்னடா நீ போய் அம்மா அம்மாக்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்குற, கும்முன்னு இரு கும்முன்னு இரு அப்படின்வாங்க. நான் அதெல்லாம் வந்து கவலைப்பட மாட்டேன். எங்கள் அம்மாடா போடா, நான் பார்ப்பேன், என்ன எனக்கு உரிமையானவர் அவர். நான் வந்து அந்த உரிமையில் அவர்கிட்ட கேட்பேன். அவரும் வந்து சளைக்காமல் பதில் சொல்லுவார். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அப்போ நடந்தது. அப்போ என்ன இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, அம்மாவை பா தரிசனம் பண்ணணுன்றதுக்காக அவங்க வீட்டு முன்னாடி இருக்கிற அந்த ஸ்ட்ரீட் இருக்கும். அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து என்ன ஆகும்னா, வெளியில் ஒரு ரோடு இருக்கும். அந்த ரோட்டில் நின்று பார்க்கலாம். அவர் வந்து காரில் ஏறுவார். ஸோ நாங்கள் என்ன பண்ணோன்னா, நான் என்னோடய ஒய்ஃபு பசங்க எல்லோரும் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ அம்மா வந்து அந்த அவங்க வீட்டு வாசலில் இருக்கிற அந்த பிள்ளையார் கோயிலில் அந்த கோயிலில் ஒரு ஒரு காசு போட்டுட்டு அவங்க அவங்க மட்டும்தான் தனியாக நடந்து வராங்க. அவங்க பின்னாடி ஒரு ரெண்டு பேர், அவருடைய என்ன சொல்கிறது, அவருடைய நண்பர், அவருடைய பாடி கார்டு மாதிரி அவர், நம்ம அவர் பேரை மறந்துட்டார், ரொம்ப நல்ல மனிதர், அவர் வந்து கூடவே வருவார். அவங்க ரெண்டு பேர் தான் வராங்க. அம்மாவுடைய வயது அப்போ பார்த்திங்கன்னா ஒரு எண்பது எழுபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோற்றத்தில் தான் அவங்க வந்து கோயிலில் அங்கே காசை போடுறாங்க. ஆனால் நடந்து வரும்போது பார்த்திங்கன்னா அம்மாவுடைய உருவம் அப்படியே மாறி அந்த முப்பத்தி அஞ்சு வயசில் இருக்கக்கூடிய அந்த உருவத்தோடு தான் நடந்து வர்றதை பார்க்குறேன். பயங்கரமான அதிசயம். அப்படியே அந்த உடல் வந்து அங்கே மாற்றம் அடைந்து அங்கே இந்த இடத்த காட்சி மாற்றம் அடைந்து அவங்க மட்டும் வரல, அப்படியே அந்த ரோடு வந்து அடைச்சிக்கின்னு வரா மாதிரி அவ்வளோ பேர் பின்னாடி வராங்க. பக்தர்கள், செவ்வாடை பக்தர்கள் வந்து அவங்க பின்னாடி வந்து அவ்வளோ பேர் வர்றாங்க. ரோடே ஃபுல்லாக இருக்குது. இந்த காட்சியை நான் இப்போ வந்து பார்த்தேன். அம்மாவுடைய இந்த வயதான தோற்றம் வந்து உண்மை இல்லை, அது வந்து அந்த அந்த தோற்றம் தான் அந்த உண்மையான தோற்றம். ஸோ அந்த தோற்றத்தை வந்து எனக்கு அப்போ வந்து அவங்க காட்சி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து திருப்பி அந்த காட்சிகள் மறைஞ்சிடுச்சு. நாங்கள் வணங்கிட்டு அவர் காரில் ஏறி போயிட்டார். சரிங்களா? இது ஒரு தடவை நடக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து நாங்கள் பயங்கரமான ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நிறைய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தோம். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாலே நமக்கு கனவுல நேராக வந்து நானும் அவரும் உட்காந்து பேசிகிட்ருக்க மாதிரி கனவு. அவர் வந்து இந்த பிரச்சனையை நீ இப்படி பண்ணுப்பா, இவங்கக்கிட்ட இப்படி பேசு, அவங்கக்கிட்ட அதை கொடு, இந்த இடத்துல போய் இவரை பாரு அப்படின்றத அந்த அந்த கைடன்ஸை அவர் வந்து அந்த கனவுலையே வந்து எனக்கு வந்து சொல்கிறார். ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த அந்த பிரச்சனை சம்மந்தப்பட்ட நபர்கள் வருவாங்க. அம்மா எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அப்படியே நான் பேசுவாங்க, அவ்வளோதான். யார் யார்கிட்ட எப்படி பேச சொன்னாங்களோ அதே மாதிரி அத்தனை பேர் பேச சொன்னாங்க. அதே மாதிரி யாரை போய் பார்த்துட்டு வர சொன்னாங்களோ அவங்கள போய் பார்த்துட்டு வந்தேன். ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வர வேண்டியது புஷ்ஷுன்னு போயிடுச்சு. சரிங்களா? இந்த மாதிரி என்னை வந்து நிறைய ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறது, முன்னாடி நாளே எனக்கு வந்து அறிவிச்சிருவாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா எத்தனை பேர் வரப்போகிறாங்க, எப்படி பேச போகிறாங்க அப்படின்றத முதல் கொண்டு சொல்லிவிடுவாங்க. அதே மாதிரி அத்தனை பேர் தான் வருவாங்க, அந்த குறிப்பிட்ட நபர்கள் தான் வருவாங்க. அவங்கக்கிட்ட நம்ம பேசுகிறத அது வந்து செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலேயும் மெல்ல மெல்லமாக அவங்க என்னை இழுத்துட்டு வந்தாங்க. ஸோ அந்த காலகட்டங்கள் வந்து மறக்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அப்பா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மீட்டிங்கில் உட்காந்துட்ருக்குறாங்க. அந்த மீட்டிங்கில் உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவர் வந்து சாதாரணமாக தான் அவர் பாட்டு உட்காந்துட்ருக்கிறாரு. ஆனால் நம்ம இங்கேருந்து அவரை பார்க்கும் பொழுது அவருடைய புருவ மத்தியில், இந்த புருவ மத்தியில் ஒரு ஒளி, சரிங்களா, ஒரு சிகப்பு கலர் ஒளி பொட்டு வச்ச மாதிரி ஒரு சிகப்பு கலர் ஒளி வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதை நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். சரிங்களா? என்னடா இது புதுசாக இருக்குது, இது மாதிரி எப்படி வந்து ஒரு மனிதருடைய இதுலேருந்து வரும் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் வந்து நம்முடைய நெற்றியிலையும் வந்து அந்த ஒளி வந்து வெளியில் வருது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவாக வருது. அது என்ன சொல்லுதுன்னா ஒரு வெள்ளை ஒளியாக வருதுன்னு வச்சுங்களேன், வெள்ளை ஒளியாக வருது. அதையும் நிறைய ஃபோட்டோஸ்லலாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து வருது. ஆனால் அதை கண்டுக்கிறதில்ல, அது வேறு விஷயம். ஆனால் வருது. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க ன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த துன்ப நிகழ்ச்சிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் இந்த ஃபைனான்ஷியலாக வந்து உதவி கிடைக்கிறதுக்கு வந்து அருள் புரிஞ்சாங்க. அதாவது திடீர்னு யாரையோ ஒருத்தர் நம்ம வந்து போய் கேட்கும் பொழுது அவங்க வந்து நமக்கு உதவி செய்தாங்க. அதாவது யார் எவருன்னே தெரியாதவங்கெல்லாம் வந்து உதவி செய்தாங்க. ஆனால் என்னுடைய கூட பிறந்தவனோ இல்லை என்னுடைய சுற்றத்தாரோ என்னுடைய உறவினர்களோ அவங்கெல்லாம் நம்மளை பார்த்து இவனுக்கு இன்னும் நல்லா கீழே போய் அவன் வந்து செத்து போகணும் அப்படின்ற நினப்புல யாருமே உதவி செய்தது இல்லை. இன்றைக்கு வரைக்கும் நான் வெளிப்படையாகவே அதை சொல்லுறேன். இது வரைக்கும் அவங்க வந்து எந்த உதவிகளையும் அவங்க வந்து செய்ய விருப்பப்படலை. எத்தனையோ நம்ம போய் கெஞ்சியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் அவங்களுக்கு அந்த மனசு இறங்கலை. நம்மளுடைய கஷ்டங்களை பற்றி அவங்க வந்து கவலைப்படவே இல்லை. நம்ம ஒரு பொருளாகவே அவங்க வந்து மதிக்காத சூழ்நிலைக்கு ஆளாக்கிட்டார். ஸோ இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் என்ன பண்ணுறோம், அம்மா வந்து இந்த கோயிலை சுற்றி வருவாங்க. நிறைய ஜனங்கள் வந்து உட்காந்துட்ருப்பாங்க. அந்த நிறைய ஜனங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நானும் அந்த கூட்டத்தில் ஒரு ஆளாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அம்மா வந்து இந்த கோயிலை சுற்றி வராங்க. அது வரும்போது அந்த கொஞ்சம் தூரத்தில் வரும்போதே பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு காட்சி மாறுது. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கூட்டம் முழுசும் அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருடைய சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த முகங்கள் எல்லாம் வந்து அப்படியே அம்மா முகம் மாதிரியே மாறி போச்சு. என்னடா ஒரு அம்மாவா இல்லை வந்து இத்தனை அம்மா ஆகுறாங்களா அப்படின்ற ஒரு ஆச்சரியக்குறியோடு ஆன்னு பார்க்குறேன் நான். அவர் இந்த கோடி டு அந்த கோடி போகிற வரைக்கும் அந்த முகம் வந்து எல்லாருடைய முகங்களும் அவருடைய முகமாகவே மாறிட்டதை நான் வந்து கண்கூடாக பார்த்தேன். ஆனால் இதெல்லாம் சொல்கிறவங்க யாரும் மதிக்க போகிறதில்லன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு ரவுண்டு அவர் போயிட்டு வரார். இரண்டாவது ரவுண்டு வரும்போது என்ன நடக்குதுன்னா, அங்கே இருக்கிறவங்களுடைய எல்லார் மூஞ்சியும் என் மூஞ்சியாக மாறி போச்சு. இது என்னடா ரொம்ப போச்சு, பார்க்குறவங்களாம் என் மூஞ்சியாகவே தெரியுதே, நமக்கு ஏதோ பித்து பூச்சி போச்சு அப்படின்ற ஒரு சூழ்நிலையை அந்த இடத்துல வந்து நம்ம அனுபவித்தோம். இந்த மாதிரி நிறைய நிறைய அமானுஷ்யங்களை வந்து அம்மா கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. அது இன்னும் அடுத்த பதிவுலலாம் சொல்கிறோம் பாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நடந்தது. அது எல்லாருக்கும் வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறதுன்னா பக்தி பாதையை வளர்த்து கொடுத்தாங்க. எனக்கு வந்து ஆன்மீக பாதையில் மாற்றி விட்டாங்க. எல்லாரும் வந்து என்ன சொல்கிறது, உலகியல் நோக்கத்துக்காக இருக்கிற மாதிரி வாழ வேண்டியதாக இருக்கிறவங்க வந்து நம்மளை வந்து ஆன்மீக நோக்கத்துக்காக வாழ வைக்கிற மாதிரி மாற்றி விட்டாங்க. அடுத்த பதிவில் நம்ம மறுபடி நம்மை பற்றி ஒரு பதிவு பார்ப்போம். நன்றி.